Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. எல்லோருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இன்றைக்கி நேற்று செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நேற்று செவ்வாய்க்கிழமை புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி நிறைஞ்ச பௌர்ணமியும் நேற்று வந்துட்டு நான் முருகருக்கு தாங்க 6 விளக்கேற்றி முருகரை பூஜை பண்ணியிருந்தேன். என் அப்பன் முருகனுக்கு. நான் வந்துட்டு பௌர்ணமிக்கு சத்யநாராயண பூஜையும் பண்ணுவேன். இதுக்கு முன்னாடி நான் சத்யநாராயண பூஜை பண்ண வீடியோவும் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஆனால் நேற்று வந்துட்டு சத்யநாராயணருக்கு பூ போட்டு பிரசாதம் மட்டும் வச்சு முருகருக்கு கும்பிடும்போது சேர்த்து தீபாராதனை காட்டியிருந்தேன். ஆனால் வந்துட்டு நேற்று எனக்கு முருகருக்கு 6 விளக்கு ஏற்றி ஆகணும்னு என் மனசில் தோணிக்கிட்டே இருந்ததுங்க. எப்பயுமே வேண்டுதல் வச்சு செய்கிறேனோ இல்லையோ, எனக்கு தோணிடுச்சுன்னா கண்டிப்பாக செஞ்சிடுவேன். அதே மாதிரி நான் இப்போ தான் இந்த 6 விளக்கு வச்சு விளக்கு ஏற்றுறேன்னு கிடையாதுங்க. நான் 4 வருஷத்துக்கு முன்னாடியே முருகருக்கு 6 வாரம் 6 அகல் விளக்குல நெய் ஊற்றி நல்லபடியாக விளக்கேற்றி என்னால் முடிஞ்ச பூஜை பண்ணியிருக்கேங்க. அதே மாதிரி தான் நேற்று எனக்கு வந்துட்டு விளக்கேற்றி ஆகணும்னு தோணிக்கிட்டே இருந்தது. சரி, இந்த மாதிரி தோணிக்கிட்டே இருக்குதுன்னா நம்ம முருகர் தான் நமக்கு வந்துட்டு ஏதோ ஒன்று சொல்ல வரான்னு சொல்லிட்டு டக்குன்னு கடகடன்னு நான் வந்துட்டு 6 அகல் விளக்கு எடுத்து ஒரு பித்தளை தட்டில், எப்பயுமே நான் இந்த தட்டில் தாங்க ஏற்றுவேன். பித்தளை தட்டில் கோலம் போட்டு சந்தனம் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் 6 அகல் விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு நேற்று வந்துட்டு நெய் ஊற்றலை. நேற்று வந்து நான் நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றி பஞ்சு திரி போட்டு அவரை நினச்சி என்னால் முடிஞ்ச என் அப்பன் முருகன் சிலைக்கு பூ வச்சு அழகாக அவருக்கு சந்தனம் போட்டு வச்சு அவருக்கு முன்னாடி ஓம் விளக்கேற்றி வேல் வச்சு 6 விளக்கும் நல்லபடியாக ஏற்றிட்டாங்க. நான் மொத மொத 4 வருஷத்துக்கு முன்னாடி பூஜை பண்ணும்போது என்கிட்ட வேல்லாம் கிடையாது. நான் என் முருகரை மட்டும் நினச்சி தான் நான் இந்த மாதிரி 6 விளக்கு ஏற்றிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா தான் நான் வந்துட்டு வேல் வாங்கினேன். அதுக்கப்புறமா 6 விளக்கு மட்டும் ஏற்றி வைக்க மாட்டேங்க. 6 விளக்கு ஏற்றிட்டு கையில் ஒரு பூ எடுத்து கந்த சஷ்டி கவசம் படிப்பேன். அந்த கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு அந்த பூவை நம்ம வேண்டுதல் நினச்சி அவர் பாதத்தில் வைக்கும்போது அவ்வளோ ஒரு வைப்ரேஷனாக இருக்கும். அதே மாதிரி 2வது வாரம் 3வது வாரம் பூஜை பண்ணி கந்த சஷ்டி கவசம் படித்ததுக்கப்புறம் என்ன வேண்டுறதுனே தெரியல. நான் கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு நீயே பார்த்துக்கோப்பா, எங்களுக்கு எது நல்லதோ உனக்கு தெரியும், உன்னை விட வேறு யாருக்கு தெரியும், நீயே பார்த்துக்கோ எங்களைன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பூவை அவர் பாதத்தில் வச்சிடும். அப்படி தாங்க அது நடக்கும். அதுக்கப்புறம் என்ன வேண்டணுன்னே நமக்கு தோணாது, எல்லாமே அவர் பார்த்துப்பாருன்னு சரணாகதி நமக்கு வந்துடும், முருகர் பார்த்துப்பாருன்னு. அதே மாதிரி 6 செவ்வாய்க்கிழமை வந்துட்டு நான்வெஜ் எதுவும் அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாகவே சாப்பிடாம நல்லபடியாக அவருக்கு வந்துட்டு சாயந்தரமாக தான் நான் எவ்வளோ தான் நான் வந்துட்டு 6 மணிக்குள்ளே விளக்கேற்றணும்னு நினச்சாலும் 4 வருஷத்துக்கு முன்னாடியும் சரி, அதுக்கப்புறமா இதுக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடியும் சரி, என்னால் ஏற்றவே முடியாது. கரெக்டாக அந்த 8 மணி தாண்டிடும். அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்டாக தான் கேள்விப்படுறேன், செவ்வாய்க்கிழமை வந்துட்டு செவ்வாய் ஹோரையில் விளக்கேற்றினா நல்லதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு அப்போயே எனக்கு தெரியாமலே நான் அப்படி தாங்க ஏற்றிக்கிட்டு வந்தேன். நான் பூஜையெல்லாம் முடித்து கந்த சஷ்டி கவசம்லாம் படித்து முடிக்கிறதுக்கு எனக்கு 8:45 மணிக்கு மேலேயே ஆகிடும் நைட்டு.
அதுக்கப்புறம் இப்போ கேள்விப்படும் போது தான் தெரியுது, எல்லாமே அந்த முருகன் செயல் தான். நேற்று எனக்கு ஏற்றியே ஆகணும்னு சொல்லிட்டு ஏற்றிட்டு அதே மாதிரி நேற்று வந்துட்டு கந்த சஷ்டி கவசம் படிக்கலாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி, எல்லாரும் வேல்மாறல் சொல்கிறாங்க, வேல்மாறல் கேட்டிருக்கேன், ஃபோனில் வந்துட்டு கேட்டிருக்கேன். ஆனால் நான் படித்தது கிடையாது. நேற்று படிக்கலான்னு சொல்லிட்டு என்கிட்ட புக்கும் கிடையாது. அப்புறமா கூகுளில் போய் நான் வந்துட்டு வேல்மாறல் எடுத்து படித்தேங்க. கையில் ஒரு பூ வச்சுட்டு படிச்சுட்டு அதே மாதிரி தான் அதை படித்து முடித்து அந்த கையில் அந்த பூவை எடுத்து அவர் பாதத்தில் வைக்கும்போது அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு வைப்ரேஷன் வந்தது. அதுக்கு சொல்ல வார்த்தைகளே கிடையாதுங்க. அது உணர்ந்தவங்களுக்கு அது கண்டிப்பாக புரியுங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு ஒவ்வொருத்தவங்க அப்படியே விட்டுருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் 6 விளக்கு ஏற்றுறீங்க, இல்லை ஒரு விளக்கு ஏற்றுறீங்க, முருகனை நினச்சி ஏற்றுனா கூட அவரை நினச்சி கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், வேல்மாறல் இது ஏதாவது ஒன்று படிங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். கந்த சஷ்டி கவசம் சின்ன புக்கு, நம்ம இந்த வல்லக்கோட்டை முருகன் கோவில், அப்புறமா குன்றத்தூர் முருகன் கோவில், எல்லா முருகர் கோவிலுக்கு போனால் ஒரு சின்ன புக்காக கூட கிடைக்குங்க. நான் வல்லக்கோட்டை முருகன் கோயிலில் சின்னதாக ஒரு புக்கு நான் எப்போயோ வாங்கினது, இன்னும் நான் அந்த புக் எடுத்து தாங்க படிப்பேன். கந்த சஷ்டி கவசம் புக்கு என்கிட்ட இல்லையேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த காலத்தில் அப்போ சின்னதாக என் கைக்கு கிடச்சாருங்க. அந்த புக்கை வச்சு தான் இன்னும் நான் கந்த சஷ்டி கவசம் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் படித்து பாருங்கள். படிக்க படிக்க அது உங்களுக்கே புரியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.